சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினொன்று, ஆடித்திங்கள் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, ஏழாம் வளர்பிறை, நாளை அதிகாலை ஐந்தே கால் மணி வரை சுவாதி விண்மீன் நாள் முழுவதும். இன்று சுந்தரர் பெருமான், சேரமான் பெருமான் நாயனார் குருபூசை வழிபாடு. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிய உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி இருபத்தி ஆறாவது திருக்குறள். நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி. மூன்றாம் திருமுறை. பங்கம் என்னப்படர் வழிகள் என்னப்படா புங்கம் என்னப்படர் புகழ்கள் என்னப்படும் திங்கள் தோயும் பொழில் திண்டு தேவன்குடி அங்கம் மாறும் சொன்ன அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர்கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கொட்டாட்டொடு வாட்டொழியோவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்ப யானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழி மலச் செஞ்சடை நம்பர் போல் திருநாகேச்சரவரே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமாள், காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்பு தொண்டநாயனார், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டி சுவாமி, குமரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், ஓம்பிரகாச அடிகளார், கிருபானந்த வாரியார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திரு ஐயாறு, திரு கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை.
நீரு திருமேனிமிசையாடி நிறைவார்களல் சிலம்பொழி செய்ய ஏறு விளையாட இசை கொண்டு இடுபலிக்கு வரும் ஈசனிடமாம் ஆறு சமயங்களும் விரும்பியடி பேணியரணாகமம் மிக கூறுமனம் ஏறுரதி வந்தடியர கம்பம் வரு கோகரணமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி ஆறு. இன்று சூழ்தரு வனிதையர் ஆதிபல் போகமும் இத்தேகத்து ஒன்று நோயெனில் தோடமாய் நீங்கும் ஆங்கு உயிர் பெயரினும் நீற்றை நன்றெனா அணிந்து உறவினர் இழைப்பெயர் நவிழுவர் எனின் நெஞ்சே பொன்று நாள் துணையாக நீரு ஆதிய போற்று அவை போற்றேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தலைமை மாணவராம் குமாரதேவர் தாழ்சார் சிதம்பர முனிவர் நிலைமை உணர்ந்து நின் சீடன் துணையாய் நிலவுக என அருளி கலைவலதெந்தவர் நான்கு நூல்கள் கவின்மிகு உரையினை தலைவனின் அருளால் தேர்ந்து தாரணி போற்றவே தந்தார் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.